வணக்கம் நேயர்களே. இருபத்தி ஏழாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, மனதுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் தேடித்தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத காரியங்களில் வெற்றி உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குடும்பத்தில் சுப செலவுகள், மனமகிழ்ச்சிக்கான நிகழ்வுகள் ஏற்படும். பிரயாணங்களின் போது அவதானம் தேவை. வெற்றியை தேடித்தரும் நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுன ராசி நேயர்களே, எல்லா விடயங்களிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயலாற்றுங்கள். வீண் தடைகள் தாமதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனினும் காரியம் வெற்றியை தரும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எடுத்த சவால்களை செம்மையாக நிறைவேற்றுவீர்கள். கடகராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தரும் நல்ல நாளாக அமையும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத உதவிகள் உங்களை நாடி வரும். திட்டமிட்டபடி செயல்படுவீர்கள். மனதைரியம் சிறந்து விலகும். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படுகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனசோர்வு அகன்று சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு செயல்திறனுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். துளாராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படும். உங்களை பற்றி இருந்த வதந்திகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நழுவ விடாது திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மேலும் பல வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. விருச்சக ராசி நேயர்களே, செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எனினும் பண விடயத்தில் அதிக கவனம் தேவை. வீண் விரயங்கள், ஏமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரிடத்து செய்து மன ஆறுதலை தரும். இடமாற்றங்கள் ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தென்படுகிறது. திட்டமிடலும் மனதைரியம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் வந்தடையும். மகர ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் கவலைகள், கருத்து முரண்பாடுகள் மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். சொந்த முடிவே வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான சூழல் தென்படுகிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தைரியமாக முடிவுகளை எடுங்கள். மீனராசி நேயர்களே, மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே தைரியம் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும்.